ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு மசாலா செய்யலாம். சப்பாத்திக்கு, பூரிக்கு ரெண்டுக்குமே ஊற்றி சாப்பிட்லாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு வேவிச்சு நல்லா பொடி பொடியாக மசிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பெரிய வெங்காயம் நீட்டு நீட்டமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டாக ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். வெறும் பூண்டு மட்டும் தட்டி வச்சுருக்கேன். கடலை மாவு ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கரைச்சிக்கோங்க. தாளிக்கும் போது காட்டுறேன். கடலெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு சோம்பு, ஒரு பட்டை, ஒரு லவங்கம். தட்டி வச்ச பூண்டை போட்டுக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வணங்கணும். வணங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும் போதுங்க போதும். ரொம்ப வதங்காமல் இருக்கக்கூடாது, ரொம்ப வதங்கிடக்கூடாது. இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா ஒரு வாசத்துக்காக. கருவேப்பிலை, மல்லித்தழை கருவேப்பிலை மல்லித்தழை எல்லாமே போட்டு வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு போட்டு ஒரு தட்டு தரட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற கடல மாவை எடுத்து ஊற்றிடுங்க. இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொதிச்ச வாட்டி காட்டுறேன். பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ஓகே. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. எனக்கு இந்த அளவுக்கு ஓகே. பூரிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்லாம். Thank you.